காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
காத்தல்னா தெரியுமா?
காத்தலா?
தெரியாதே.
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல்.
சரி,
இடையில தள்ளுறதெல்லாம் அதை தள்ளு குறை தள்ளுதேன்.
நம்ம தள்ளு என்னைக்குமே முழுத்தல்லா இருக்கணும். எங்க அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
நீங்க தள்ளி இருக்கீங்களா?
நிறையா.
நிறையாவா?
ஆமா.
ஒன்று ரெண்டெல்லாம் இல்லையா?
எங்க அப்பா உங்ககிட்ட வந்தாரா? அப்பா வந்து எது விஷயம் சொன்னாரம்மா? காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
காவல் பார்க்கறதுக்கு முன்னாடி, தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம். ஏன்னா அன்னைக்கு உலகமே தள்ளுபடியில தான் இருக்கு மாப்பிள்ள.
அப்படியா?
ஆமா, ஒரு பொருளை வாங்க முடியலை.
என்னையா தள்ளுபடி? சரி,
இந்த நாள்லாம் புது மண்டபம் போயிட்டேன். அடே அப்பா பூரா இலவசம் தான்.
என்னையா?
ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசர் இலவசம், அதே மாதிரி ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் பனியன் இலவசம், ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஒரு பூமர் சட்டி இலவசம், ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம், ஒரு பட்டு சேலை வாங்கினா ஒரு பூனம் சேரி இலவசம், ஒரு ஓலைப்பாய் வாங்கினா ஒரு கோரப்பாய் இலவசம்.
ஆமா, சரி, ம், ஓஹோ, சரி, எல்லாம் இலவசம் தான். சரி, ஏன்?
ஆமா, அதே மாதிரி 2 கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், 2 கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம், ஒரு ஆம்புலி பார் வாங்கினா ஒரு காயில் வயர் இலவசம்.
ஓஹோ, அது வேறயா?
ஆமா, இந்த 2028 என்ன நடக்கும்?
என்னையா அது? என்ன?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசம் ஆயிரும். கொழுந்தியா 2 மாத்திரை வாங்கினா ஒரு ஊசி இலவசம்.
இந்த 2028 என்ன நடக்கும்?
ஆ,
உன்னைய கட்டினா உன் தங்கச்சி எனக்கு இலவசமாயிரும்.
தங்கச்சி இல்லையே, எங்க அம்மாவும் இல்லையே.
உங்க ஆத்தா, உங்க அப்பா, அவர் மருந்து குடிச்சு போயிட்டாரா?
அப்பா இல்ல இல்ல, அவர் இருக்காரு.
வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது. அதனால என் மனசுல எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா? அந்த பூமாலை பொழுதிலே எப்படி இருப்பாரு?
பூமாலையில்
மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது, உங்கள் வீடு தேடி வந்தது இன்று ஏன் என்பது.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது, உன்னை வீடு தேடி வந்தது இங்கு ஏண்டுமா என்பது.
எவ்வளவு ஆனந்தமா நினைச்சு கைதட்டி அன்பு ஒரு உள்ளத்திற்கு நன்றி நன்றி நன்றி. ஆஹா, இந்த இடத்த பார்க்கல எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது. தங்கச்சி வந்தா உன் முகத்தை வெடி வச்ச நரி மாதிரி இருக்கணும். சும்மாவே அப்படித்தான் இருக்கா? வாடா வள்ளிக்கண்ணு.
கேட்டேன் வந்தாய் ஆசை மழகி, நீலாவை உருவிடமாக்கி பார்வை கண்டேன். ஆயிரம் அழகில் ஒரு மலராக்கி பார்வை கண்டேன். கண்மீனாக மாறாமல் பாடவோ, சொன்னேனாக பாடாமல் அன்பாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ, மாலை நேரம் வந்துரவாடவோ. நினைத்தேன் வந்தாய் 100 வயதில். நினைக்கை நாடி கண்ணாக அதில் கீழோரம் திட்டம் என்றுமோ, கை நாடி கண்ணம் தொட்டு அதில் கீழோரம் திட்டம் என்றும் அது இல்லாமல் கொள்ளாமல் சொர்க்கம்பா அன்பு தேரோடு பாய்கின்ற சொர்க்கம்பா. அன்பு தேரோடு பாய்கின்ற சொர்க்கம்பா. மன்னன் தோளாடும் பின்னி செல்லும் இவன் தேரேறி பின்னி செல்லும் இவைகள் நல்ல மகிழ்ச்சி சந்தித்தே உந்தன் கைகள் உண்டாக சந்தித்தே உந்தன் கைகள் உண்டாக சந்தித்தே. நினைத்தேன் வந்தாய் 100 வயதில். நூலாடை பிணைக்கலாகா அதில் மேலாடை மூடிக்கொள்ள, நூலாடை பின்னிக்கொள்ள அதில் மேலாடை மூடிக்கொள்ள, இந்த பூமேனி காணாத கண்ணு சொல்லி தீராத இன்பங்கள் என்ன? இந்த பூமேனி காணாத கண்ணு சொல்லி தீராத இன்பங்கள் என்ன? நினைத்தேன் வந்தாய் 100 வயதில்.
ஆயிரம் வண்ணம் ஒரு மலர் அன்னை பாருங்கள். அன்பினாக பாடாக நின்றாகவோ, அன்பினாக பாடாக பண்பாகவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ. வணக்கம் அண்ணா.
முடிஞ்சா பாட்டு?
பாட்டு முடிஞ்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரம் ஆச்சா? டிராபிக் போலாம்
அப்படித்தான் இருக்கு.
ஆமா, மங்களமா இருப்பாயம்மா.
அண்ணா அப்படி ஆகட்டும் அண்ணா. இன்னைக்கு அப்பா என்ன சொன்னாருங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம 3 பேர்த்தையும் காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமா, காட்டுக்கு எதுக்கு?
காட்டுக்கு போய் கொத்தனார் வேலை பார்க்க.
என்ன அப்படி பேசுறீங்க?
நல்ல வேலை கிடைச்ச பறவைகளெல்லாம் வர சொல்லியிருக்காரு, காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
பறவை வரட்டதான் என்னட்டி சொன்ன கண்ணு கருத்துமா காவை பார்க்கணுமா?
ஆமா,
சின்ன பிள்ளைகளா பேசிட்டு
அதான் காட்டுக்கு வந்தாச்சு. ஆஹா, எப்படி இடம்! கூலிச்சாமி நந்தவனமே கூலிச்சாமி நந்தவனம்.
அம்மா
மரங்களை பாருமா. அடடட,
இந்த இடத்தையெல்லாம் பார்க்கையில உண்மையிலே எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
கட்டினது நீங்க தான்.
அண்ணா, உங்க மனசு எப்படி இருக்கு?
என் மனசு ஒரு இடத்துல கிடக்குது.
அப்படியா?
என்னமோ சிவன் ராத்திரி வந்துட்டாலே என் மனசு கிடு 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 கிடு
அப்படிதானே சுறுசுறுப்பா இருக்கணும்.
ஆடணும் பாடணும் கொண்டாடணும் போல இருக்குமா.
இல்லைன்னா காவல் காக்கவே முடியாதுல்ல.
ஆமா, ஏன்னா 4 செவத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு அப்பா.
இன்னைக்குதான் வெளி உலகத்தையே நம்ம பார்த்திருக்கோம்.
ஒண்ணுமே தெரியல. அந்த வீட்டுக்குள்ளேயே 2 பேரும் கிடந்தோம். ஆமா, ஒண்ணுமே தெரியல. இங்க வந்த உடனே இந்த மக்கள் எல்லாம் பார்க்கல, இந்த பசுமையான இடத்த பார்க்கல, பூரிப்பா இருக்குமா.
என்ன கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குண்ணா.
உனக்கு எப்படிமா இருக்கு? அதனால
என் மனசு எப்படி இருக்குன்னு சொல்லிடுவா.
சொல்லுங்களே.
சொன்னா தானே தெரியும். சொல்லிடுவானே.
சொல்லிருங்க.
என்னோட மனசு ஒரு பெண்ணுக்கு தெரியும். ஆனா அண்ணன்ட்ட ஏன் சொல்றேன்?
பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆனா அண்ணன்ட்ட ஏன் சொல்றேன் தெரியுமா?
ஏன்
என்னுடைய மனசுடைய ஆசைகள் இப்படி இருக்கு, நீங்க தானே வந்து அதை நிவர்த்தி பண்ணுவீங்க.
ஆமா, இடத்துக்கு தலைவியா இருந்தாலும் நான் தான் நிவர்த்தி பண்ணணும்.
அதுக்காகத்தான். எங்க அண்ணன் தானே, எங்க அண்ணன் சொல்லுதான் என்னைக்குமே முதல். அப்படி எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லுமா.
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு பூமாலதா, மனசும் மனசும் சேர்ந்தாச்சு பூமாலதா, மலர்கள் முழுதும் தேனாச்சு யாராலதா, பாட்டு பாடி பூத்தாச்சு, பாடி பாடி ஆனாச்சு, பாட்டு பாடி பூத்தாச்சு, பாடி பாடி ஆனாச்சு, தெரியுத என்ன மனசும் மனசும் சேர்ந்தாச்சு, மலர்கள் முழுதும் தேனாச்சு யாராலதா.
இதயம் பள்ளிக்கூடம் இதுதான் காதல் காவியம். விழியின் ஓரம் நாம் படித்திட்டாலோ இனிமேதான் காதல் தீவிரம். கவிதைக்கு வரிகள் தேடி காலம் போனது, கண்ணை தன் கவிதை பாட நேரம் வந்தது. நாடு வயல்கள் நாளை போகிறது நடக்கும் களத்தில் மலர்கள் முழுகும் சீராசி யாராடலாம். உறங்கும் நெஞ்சில் கொண்டு இரவுக்கு கடிதம் போட்டது. இந்த அழகை கண்டு எந்த அடிமை நெஞ்சு அரசால ஆசை கொண்டது. கடலெங்கு கரையை மீறி நதியை தேடுது, இலங்கங்கள் அறியாத்தில் நீரை தேடுது. ஆயிரம் சூரியன் வானம் தோன்றுது. மலர்கள் பாடி பாடி கூட்டாச்சு, ஆடி பாடி ஆளாச்சு, பாட்டு பாட்டு கூட்டாச்சு, பாடி பாடி ஆளாச்சு. இறகுகள் முளைத்த கீரை நண்பர்கள் வணக்கம் வணக்கம் நீதாச்சு. மலர்கள் தீராச்சு.
அடடடடடா.
வாசிப்பு பக்கங்களை இப்படி இருந்தாலும் நேத்து நீங்க வரல, நான் வேற எங்க போயிட்டேன்.
நேத்து கூட இப்படி இல்லம்மா. நேத்து நீ வரல, எனக்கு வேற குண்டி மாசம்.
அதானே.
ஆமா ஆமா, அப்படி கடற்கடன்னு இருக்கல, கூடாமல் கூடியிருக்கோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாரும் சேராம சேர்ந்திருக்கோம். ஏதாவது விளையாடலாம் அம்மா.
விளையாட்டானே?
ஆமா, எனக்கு 4 விளையாட்டு தெரியும்.
ஆமா ஆமா. இந்த பிள்ளைகிட்ட சொல்லுங்க.
ஏம்மா உனக்கு 4 விளையாட்டு தெரியும்.
என்னையா என்ன விளையாட்டு அது நாலு?
என்னென்ன விளையாட்டு தெரியுமா? ஒண்ணு பீச்சு கிட்டி,
ஏய் பீச்சுக்கிட்டியா?
ஒண்ணு அடிச்சு விளையாடுறது, இன்னும் ஒண்ணு புடிச்சு விளையாடுறது, இன்னும் ஒண்ணு புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது.
ஆ சரி.
அப்படின்னா என்ன?
அடிச்சு விளையாடுறதுண்டா கும்மி, புடிச்சு விளையாடுறதுண்டா பூப்பந்து, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது. புடிச்சுக்கிட்டே அடிக்கிறதுன்னா தெரியுமா?
தெரியாது தெரியாது.
தெரியுமாமா? தெரியாதா? இந்த காலத்துல 2025ல புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது தெரியாம இருக்க. புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது எது தெரியுமா?
என்னது?
அதான் கோலாட்டம். அடிச்சு இந்த கோலை கொடுங்க, அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது, அதான் IPL cricket.
ஓ
ஆமா, இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
என்ன விளையாட்டு?
என்னையா விளையாட்டு?
அப்பா அம்மா விளையாட்டு. நீ அம்மா, நான் அப்பா. பெட்டிக்காரர் தான் புள்ள, தொட்டி கிழிஞ்சு போயிடும்.
தொட்டி மட்டுமா கிளியே?
ஆமா, நீ பால் கொடுத்தே ஓஞ்சு போயிருவ. ஆமா, கூலிச்சாமி தான் வாட்சிமே நம்மளுக்கு.
அண்ணே, விளையாட்டு என்ன விளையாட்டு முடிவு பண்ணிட்டீங்களா?
பெண்களுக்கு பிடிச்சது கும்மிமா, ஆண்களுக்கு பிடிச்சது ரம்மி.
ஆமா, அதெல்லாம் விளையாடக்கூடாது.
வேணாம், ரைடு ஓவரா இருக்கு.
அண்ணே, நம்ம சின்ன ஆனா சின்ன பிள்ளையில பழைய கீதத்துல வா பூப்பத்தை வச்சு விளையாண்டோம்ல, விளையாடுறது.
ஆமா, பூப்பந்த விளையாட்டு.
வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி, வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி, இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா, அவள் பின்னால சுற்றுவது ராட்டினமா, இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா, அவள் பின்னால சுற்றுவது ராட்டினமா. வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா, அவள் பின்னால சுற்றுவது ராட்டினமா. பந்தோடு பந்தடித்து கொடுங்க கொடுங்க, அவையாவ கண்படித்து மயங்க மயங்க, பந்தோடு பந்தடித்து கொடுங்க கொடுங்க, அவையாவ கண்படித்து மயங்க மயங்க. ஒரு ராதை ராதை இவள் முந்தானே பட்டானே போதை, இவள் முந்தானே பட்டானே போதை. ஒடிவா ஒடிவா ஒடிவா,
உலக ஒய்யார பிள்ளையா.
உல்லாசமையிலே ஆடிவா ஆடிவா ஆடிவா, ஒய்யார பெண்ணை ஓடிவா ஓடிவா ஓடிவா, உல்லாசமையிலே ஆடிவா ஆடிவா ஆடிவா. மை பூசும் விழியை சிரிக்கி வா, இந்த மாப்பிள்ளையை துணைக்கு கூட்டி வா, இவள் மை பூசும் விழியை சிலுக்கி வா, இந்த மாப்பிள்ளையை துணைக்கு கூட்டி வா. வட்ட வட்ட பாத்தி
வண்ண சேலை
அவள் பின்னால சுற்றுவது.
ஆடி இருக்கும் குழலோ குழலோ குழலோ, செம்பருத்தி பூத்திருக்கும் இதழோ இதழோ இதழோ, தப்பான இருக்கும் குழலோ குழலோ குழலோ, பம்பரமா சுத்துறா வீணா வீணா வீணா, ஓடும் பந்தயத்தில் துள்ளி விழுமானா, ஓடும் பந்தயத்தில் துள்ளி விழுமானா. இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா, அவள் பின்னாலே சுற்றுவது ராட்டினமா, இந்த கட்டழகி நடப்பது நாட்டியமா, அவள் பின்னாலே சுற்றுவது ராட்டினமா. ஆரிய கூத்தாடுனாலும் ஒரே வரட்டு விரட்டுற வரட்டுல பறவைலாம் எப்படி போகுதுன்னு பாருங்க.
காரியத்துல கண்ணா இருக்குது. வரட்டுமா?
அலோலோ அலோலம் அலோலோ சாலோலோ. அண்ணே, பறவைலாம் பறந்தே போகுதுல்ல, ஏன்
போகாது, காலையில கிடாய வெட்டிட்டு தான் போவாங்க.
அப்படியா?
ஆமா
ஆறு குறை திசையிலிருந்து காவல் காப்போம்.
தெய்வமா.
இது சாதாரண இடமே இல்ல.
ஆமா.
தவநாணிகளும் முனிவர்களும் வந்து வசிக்கணும்.